ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஜங்கிள் ரம்மியில் ப்ராக்டிஸ் கேம் தான் விளாந்து விளையாட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவர் ஓப்பனரு. நான் இப்போ வந்து கார்டு எடுக்கணும். அந்த டைம் வந்து போயிட்டு இருக்கு. இப்போது ஆர்டின் ஜே போட்டிருக்காங்க. ஆர்டின் ஜே நமக்கு தேவையில்லை, அதனால நம்ம கட்டுக்கு போயிடலாம். கட்டுக்கு போயிட்டு செவன் வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த டென் எடுத்து போட்டுடலாம். ஏன்னா ஜே போட்டிருக்காரு, அதனால டென்னு போட்டிருக்கோம். இப்போ ஜோக்கர் பார்த்தீங்கன்னா கிங்கு தான் வந்து ஜோக்கர் இங்கே இருக்குது பார்த்தீங்களா. அந்த கிங் எடுத்து நம்ம வந்து தனியாக வச்சிடலாம். இப்போ என்ன செய்யலாம்னா ஒன் ஏ ஏசு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பதினாலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் one two three four five இதை மொத்தத்தையும் நம்ம இப்படி வச்சிடலாம். அடுத்தது இந்த கிங்கை பார்த்தீங்கன்னா ஒன்பது பத்துக்கு நடுவில் இதை வச்சிடலாம். இப்போ நம்மளோட பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இப்போ என்ன பண்ணலாம்னா இப்போது கட்டுக்கு போகலாம். கட்டுக்கு போனால் மறுபடியும் ஒன்பது வந்தது. இந்த ஏசை தூக்கி நம்ம இப்படி போட்டுடலாம். ஏசு எடுத்துட்டாரு. இப்போ நம்மளுடைய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரம்மி. அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ஒரிஜினல் ரம்மி. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் ரம்மி. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் டென் வந்துச்சு, அதனால் அந்த டென் எடுத்துக்கலாம். டென் எடுத்து இங்கே வச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம்னா இந்த ஒன்பதை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணலாம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இப்போ இந்த கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேவை எடுத்துட்டு இங்கே வச்சுக்கணும். ஆறு ஏழு எட்டுக்கு பதிலாக கிங்கு. இப்போ நம்மளுடைய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்பது பாயிண்ட்டு கரெக்டாக இருக்கா பார்த்துக்கோங்க. இதை எப்படின்னா மாற்றி வைக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒன்பது பாயிண்ட் நம்ம வந்து கொடுத்து தான் ஆகணும். இப்போது அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணணும். டிக்ளேர் பண்ணலாம். இப்போது ஒன்பது பாயிண்ட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ஆஃப் நோட்டு இந்த கேமும் வந்து ரெண்டாவது கேமும் அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்க தான் வின்னு. ஏன்னா டீல் ரம்மி ரெண்டு கேம் வரும். இப்போ இந்த கேம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்பது பாயிண்ட்டுக்கு மேலே வந்து நம்ம வந்து அவங்கள வந்து வின் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வந்து இந்த கேமை வந்து வின் பண்ண முடியும். இல்லாட்டி ஜெயிக்க முடியாது. இல்லாட்டி நம்ம வந்து காலி தான். இப்போ பார்த்தீங்கன்னா டைமண்ட் கிங்கு வந்திருக்கு. டைமண்ட் கிங்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையில்லை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கட்டுக்கு போகலாம். கட்டுக்கு போனோன்னா அஞ்சு வந்திருக்கு. அஞ்சு நமக்கு தேவை தான். இப்போ என்ன பண்ணுறது, ஏசு போட்டுடலாம். ஏன்னா பெரிய கார்டு ஏசு போட்டுடலாம். இப்போ ரெண்டு ரெண்டு இதை வச்சுக்கலாம். இப்போது ஒரே ஒரு ஜோக்கர் தான் இருக்குது, ஒன்பது. இப்போ ஒரிஜினல் ரம்மி அப்படின்றது ஒன்று கூட இல்லை. இப்போ என்ன பண்ணுறது, அஞ்சு வந்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ரம்மினை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால் என்ன செய்யலாம்னா இந்த ஏழை தூக்கி நம்ம வந்து போட்டுடலாம். இப்போ இந்த ஒன்பதை தூக்கி இங்கே பத்து வந்தாலும் செகண்ட் ரம்மி வரும், கிங்கு வந்தாலும் செகண்ட் ரம்மி வந்துடும். இப்போ நம்மளுடைய பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இருக்குது. இங்கே ஏசு போட்டிருக்காரு. ஏசு நமக்கு வந்து தேவை கிடையாது. அதனால் கட்டுக்கு போகலாம். கட்டுக்கு போனால் ஏழு வந்திருக்கு.
ஏழு வந்திருக்கு, என்ன பண்ணுறது? ஏழை போட்டுடலாம். அந்த ஏழு டைமண்ட் ஏழு வச்சுருந்தா மூணு ஏழு நம்ம செட் பண்ணிக்கலாம். அந்த ஏழை போட்டதால் இப்போது எதுவும் பண்ண முடியாது. இப்போது எட்டு வந்திருக்கு, எட்டும் நமக்கு தேவையில்லை. ஏசு வந்திருக்கு, இங்கே வச்சுக்கலாம். இப்போ என்ன செய்யறது? இந்த ஏழை தூக்கி நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒம் ஒன்பது பாயிண்ட்டு கீழே கொடுத்துட்டாங்கன்னா அவங்க தான் வின்னு. ஐயோ, ஆறு போட்டாங்களே. இப்போ நம்ம வந்து ஏழு போட்டோம், அதனால் ஆறு போடுறாரு. இப்போது ஒரு நாலு போட்டுக்கிறாங்க. இப்போ இந்த அஞ்சை போடலாம், ஏன்னா ஆறு போட்டுக்கிறாருல. இப்போ என்ன ஆடு போட போறாரு? ஒன்பது பாயிண்ட்டுக்குள்ளே அவர் கம்மியாயிட்டாருன்னா அவர் தான் வின் பண்ணுவார். அப்படி ஒன்பது பாயிண்ட்டுக்கு மேலே அவர் இருந்தாருன்னா நாம தான் வின் பண்ணுவோம். இந்த மூணு எடுத்துக்கலாம். மூணு எடுத்துட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னா இந்த அஞ்சை தூக்கி வந்து போட்டுடலாம். இப்போ அஞ்சு போட்டு இந்த ட்ரிபிள் மூணை வந்து நம்ம இங்கே செட் பண்ணிட்டா ஒரு செட் ஆகிடும். இப்போ வேறு வேறு பூவில் இருக்குல்ல, அதனால் வந்து செட் ஆகிடும். இப்போ நம்ம ஆர்டின் மூணு போட்டுக்கிறாரு. ஆர்டின் மூணு போட்டால் இப்போ நம்ம வந்து வின் பண்ண போகிறோம். எப்படின்னு தெரியுமா? இப்போ அந்த மூணை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த மூணை எடுத்துட்டு இப்போ இந்த ரெண்டை எடுத்துட்டு தனியாக வச்சுட்டு இந்த ஏஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏஸ் எடுத்து இங்கே வச்சிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்குல்ல, இந்த ரெண்டு எடுத்து நம்ம வந்து டிக்ளேரில் கொடுத்துட்டு எஸ் கொடுத்தோம் அப்படின்னா டிக்ளேர். இப்போ நம்ம டிக்ளேர் பண்ணிடணும். இப்போ ஒன்பது பாயிண்ட் அவங்க வந்து நாலு பாயிண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அவங்க வந்து வின்னு. இந்த மேட்ச்சு நம்ம வந்து தோற்றுருவோம். இப்படி தான் வந்து இந்த கேம் வந்து விளையாடணும். பார்த்து சுதந்திரமாக விளையாடுங்க. ஆன்லைனில் ரொம்ப பணம் கட்டிலாம் விளையாடாதீங்க. Thanks for வாட்சிங்.